தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த மாதப்பூச திருக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற சன்மார்க்க அன்பர்கள் அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கின்றேன். இதுகாரும் நம்முடைய சமயபுரம் ராஜேந்திரன் ஐயா அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். மிக அற்புதமான பேச்சு. ஒரு சமயம் நான் அவர் அதை அந்த பேச்சை கேட்டிருந்த போது எனக்கு ஒரு ஜோக்கு ஞாபகம் வந்தது. அதை நான் சொல்லி, சிரிப்பு ஞாபகம் வந்தது, அதை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ரெண்டு பையங்க போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் சொன்னானா, எங்க அப்பா எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் பேசுவார் அப்படின்னா. இன்னொரு பையன் சொன்னானா, உங்க அப்பா சப்ஜெக்ட் கொடுத்தாதான்டா பேசுவாரு, எங்க அப்பா சப்ஜெக்டே இல்லாம பேசுவாரு அப்படி. இது ஜோக்குக்காக சொன்ன ஐயா சமயபுரம் ராஜேந்திரன் அட்டாக் பண்ண அப்படி நினைச்சுக்க வேண்டாம், வியந்து போறேன். அவரு பொதுவாக ஒரு இந்த மாதிரி சபையில ஒரு தலைப்பு கொடுத்து தான் பேச முடியும். யாராலையுமே தலைப்பு கொடுத்தாதான் தலைப்பை ஒட்டி அதை கருவா வச்சு அதை மையமா சுத்தி சுத்தி பேசலாம். ஆனா தலைப்பே இல்லாம ஐயா பேச தொடர்ந்து பேசுறாரு, எப்படி முடியுது அப்படின்னு எனக்கு அவர் அந்தாதி முறையை ஃபாலோ பண்றாரு. ஏதாவது ஒரு சொற்றொடர் நான் அதை கவனமா பாக்குறேன், ஏதாவது ஒண்ணு முடியுது பாருங்க, அதுல இருந்து ஒண்ணு பிடிக்கிறாரு, அதை பிடிச்சு அங்க போறாரு, அங்க இருந்து அங்க போறாரு. இதை நான் தொடர்ந்து பாக்குறேன். ரொம்ப அற்புதமான அந்த ஃப்ளோ இருக்கிற அது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. அவர் வந்து ரொம்ப அவருடைய அது உண்மையிலேயே பாராட்டணும், அது உண்மையிலேயே பாராட்டணும். அந்த அளவு இந்த அந்த சொற்பொழிவு, அதான் பொழிவுன்னா அது மழை மாதிரி கொட்டணும். அந்த சொற்பொழிவாளர் அப்படி நம்ம சங்கத்துக்கு சொற்பொழிவாளர்ங்கிற ஒரு பெருமையை நம்முடைய சமயபுரம் ராஜேந்திரன் அவர்களாம் நிச்சயமா அவருக்கு சொற்பொழிவாளர் என்றது அந்த தகுதியை கொடுக்கலாம் என் மனமாற எண்ணுகின்றேன். இந்த உலகத்துல எத்தனையோ பேர் பிறக்கிறாங்க, எத்தனையோ பேர் இறக்குறாங்க, நடந்துகிட்டே இருக்கு. இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸா போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. அதே கிட்டத்தட்ட நம்ம உலகத்துல 400 கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆனா இங்க இந்தியாவிலையும் கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆனா வர்றாங்க போறாங்க. ஆனா அந்த பிறப்பு எதுக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி அவங்களுக்கு தெரியல. தெரியல அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லலாம், தெரிந்து கொள்வதற்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லலாம், தெரிந்து கொள்வதற்கு டைம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா they are very busy, very 24/7 அப்படியே ஓடிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு ஓடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா பணம் சம்பாதிப்பதற்கு, பொருளை தேடுவதற்காக ஓடிக்கிட்டே இருக்காங்க.
தேவைக்கு அதிகமாக, தேவைக்கு தகுந்த பொருளை சேர்ப்பதை பற்றி நான் இங்கே சப்ஜெக்டே பேசலை. அது அவசியம் வேண்டும். பொருள் இல்லாமல் இந்த உலகத்திலே வாழ முடியாது, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தேவைக்கு அதிகமாக எக்கச்சக்கமாக இருக்கு, இருந்தாலும் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. எவ்வளவு சேர்த்து என்ன செய்ய முடியும், இந்த பொருள் நம்ம கூட வருமா அப்படின்னு அவங்களுக்கு அதை பத்தியெல்லாம் சிந்திக்க கூட நேரம் இல்லை. அதை பண்ணு இதை பண்ணு. குறிப்பாக இந்த ரியல் எஸ்டேட்டுக்காரங்க, அரசியல்வாதிகள்லாம் எப்படின்னா ஒண்ணுமே புரியல. அவ்வளோ சொத்துக்கள் வச்சிருக்கிறாங்க, மேலும் அவங்க மேல இன்னொரு கோர்ட்ல கேஸ் இருக்குங்கிறாங்க. ஏன்னா சார் ஐயா அதுக்காகவா தெரியல. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்ப நமக்கே ஏதோ ஒண்ணு இருக்கு, ஒரு வீடு இருக்கு, ஒரு சொத்து இருக்கு அப்படின்னா, ஓ இது நான் போதுமே, இந்த லைஃப் ஓட்டிடலாமே அப்படின்னு நினைக்க தோணுது. உண்மையில சொல்றேன், கூட்டத்திற்கு பேசணும்னு நான் சொல்லல. ஏன் போதும், நம்ம இது போதுமே, இதை வச்சு ஓட்டிடலாமே, வேணா இன்னும் கொஞ்சம் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். அவங்க கோடி கோடியா சம்பாதிச்சு சம்பாதிச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இன்னும் மேல வேணும் மேல வேணும்னு நினைக்கிறாங்களே, இந்த மனோபாவம் எதுக்கு, இதனால என்ன பயன் அப்படிங்கிறது அவரு. அதுக்கு நான் ராஜேந்திரன் ஐயா தான் சொல்லுவேன். அந்த அந்த பெரிய பெரிய பர முதலாளிகள் இவரை பத்தி பேசுவார், நம்ம சாரதாஸ் ஐயாவை பத்தி. திடீர்னு போயிட்டாரு பாரு, இவ்வளவு சொத்து வச்சிருந்தாரு, திடீர்னு போயிட்டாரு சொல்லுவாரு. அதே மாதிரி அந்த மந்திரி போயிட்டாரு. இதெல்லாம் அது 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 ரொம்ப நுணுக்கமான அதுதான். இவ்வளவு பணம் வச்சு ஒரு நாள் போயிடுறாங்க. அப்புறம் என்ன, காதர்ந்த ஊசியும் வாராதுக்கான கடவுளைக்கான்னு பட்டணத்தார் சொன்னார்னு சொல்லுவாரு. ஆனா அந்த ஊசியை கூட நம்ம போக வைக்கலாம். அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. அது என்ன அப்படின்னா, பொதுவா சொல்லுவாங்க, நம்ம போனதுக்கு பிறகு நம்ம கூட வர்ற எதுவுமே வராது, எதுவுமே வராது. எது வரும்? செஞ்ச புண்ணியம் பாவம் மட்டும்தான் வரும், எதுவுமே வராதுன்னு. இன்னொன்னு வரும், பணமும் வரும். எப்படி வரும் அப்படின்னா, நாம் சம்பாதித்த பணத்தை நம்ம தர்ம காரியத்துக்கு செலவழித்திருந்தால், நம்ம சம்பாதித்த பணத்தை நம்முடைய தேவைக்கு போக துன்பப்படுகிறவர்களுக்கு செலவு செய்து தர்ம காரியங்களுக்கு செலவழித்தால் அந்த பணம் நிச்சயமாக நம் மறுபிறப்பு வந்து நிற்கும். இது ஏடிஎம் மாதிரிதான், இங்க போட்டுட்டு அங்க போய் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு அது நிச்சயமாக நமக்கு அந்த பொருள் கிடைக்கும். ஆனா பொருள் வராது வராது எடுத்துக்கிட்டு தான் போக முடியாத ஒழிய, இங்க செய்தால் அந்த பண செலவை நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்தினால் நிச்சயமாக அந்த நல்ல காரியத்திற்காக செலவழித்த பயன், தர்ம காரியத்துக்காக செலவழித்த பயன் மறுபிறவில அவங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். அது அது நான் சொல்ல, வேதங்கள் சொல்லுது. நான் வேதத்திலிருந்து தான் பெரியவர் சொன்ன இது அந்த எடுத்துக்காட்டுல நான் சொல்றேன். ஆனா ஏதோ இட்டுக்கட்டி சொல்றேன்னு நினைச்சுக்கிட வேண்டாம். ஆகவே நீங்கள் எவ்வளவு ஆமா மறுபிறப்பில் நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பிறப்பில் உங்களால் ஆன முடிந்த தர்ம காரியங்களுக்கு செலவிடுங்கள். அப்படி செலவிட்டால் அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதனால மனிதனுடைய தன்மை, ஆனா அதெல்லாம் நம்பணுமே, நம்பிக்கை இருக்கணுமே. பணத்து மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா அந்த மாதிரி செஞ்சா அடுத்த பிறவில நம்ம கிடைக்கும் அப்படிங்கிறத வேதத்தின் பொருள்ல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அது மாதிரிதான் இருக்கிறாங்க, நம்பிக்கை இல்லாம. ஆனா ஓடி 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 பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது எதுக்கு? அது ஒண்ணுமே எதுக்குமே பயன்படாது. ஆகவே மனித மனம் ஒரு சமயம் நம்புது, இதெல்லாம் நம்ம ஒழுங்கா இருக்கணும்னு, மறு சமயம் வந்து நம்ப மாட்டேங்குது. மனிதன் இந்த உலகத்திலே பிறந்தவன் அவன் வந்து இந்த சைவ மதத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆஹா இந்த அந்த என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மனிதன் வந்து எதுல சைவ சமயத்தில் நெறியிலேருந்து சொல்றது என்னன்னா, பசுவிலேருந்து தான் பிறந்தான் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க. பசு அது பதி பசு பாசம் என்பது சித்தாந்தத்தை பத்தி சொல்றீங்க. சித்தாந்தத்துல பதி என்பது இறைவன், பசு என்பது உயிர், அதாவது ஆன்மா, அண்ட் பாசம் என்பது நம்மளை கட்டி இருக்கின்ற தலைகள். அந்த தலைகளை ஒதுக்கி இந்த பசு என்கின்ற ஆன்மா பதியோடு சேர்ந்தால் நம்ம நல்ல வாழ்வை பெறலாம், இந்த தலையும் கலைந்து போகும் என்பதுதான் சித்தாந்தத்தின் பொருள் சொல்றாங்க. நான் சொல்ல வந்தது என்னன்னா, இந்த பசு, அந்த பசு நான் உண்மையான அந்த பசு அப்படின்னு நான் சொன்னது, பசுவிலிருந்து பிறந்தவனா இந்த நம்ம பசு தான். நான் அந்த சாதாரணமா நம்ம பார்க்கக்கூடிய பசு, அந்த பசுவிலிருந்து தான் பிறந்தான் மனிதன் அப்படின்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. ஆனா விஞ்ஞான பூர்வமா என்ன சொல்றான் டார்வின் தியரி எல்லாம், குரங்கிலிருந்து பிறந்தவன். அப்போ அவங்க போய் ஒரு இடத்துல ஒரு நேரத்துல ஒருத்தர் வந்து இந்த கண்ணதாசன் நம்ம கவிஞர்கிட்ட போய் கேட்டாங்களாம், ஐயா இப்படி சொல்றாங்களே, பசுவிலேருந்து பிறந்தன்னு ஒரு சாரார் சொல்றாங்க, மனிதன் என்ன ஐயா? இல்ல இல்ல, தயவு செய்து நீங்க அதையும் கிளப் பண்ணாதீங்க. பசுங்கிறது உயிர், அது சித்தாந்தம், அதோட விட்டுருங்க. இந்த இது வேற, இந்த நான் சொல்ற கான்செப்ட் வேற. இது உண்மையான பசு, பால் கொடுக்குது பாருங்க, அந்த பசு. அப்ப அவன்கிட்ட கண்ணதாசன்ட்ட கேட்டப்ப, மனிதன் பசுவிலிருந்து பிறந்தவன் அப்படி என்று சைவ சித்தாந்தம் சொல்கிறது. ஆனால் விஞ்ஞானபூர்வமாக அவன் வந்து குரங்கிலிருந்து பிறந்தவன் சொல்றான், இது எதுங்க கரெக்டு அப்படின்னு அவர்கிட்ட கேட்டோன்னா அவர் சொன்னார், இது ஏங்க ரொம்ப சந்தேகப்படுறாங்க, இவன் நிச்சயமா குரங்குலேருந்து தான் பிறந்திருப்பான், ஏன்னா அவன் செய்யற அட்டகாசம் அப்படி இருக்குது. எதை வச்சு சொல்றீங்கன்னா, அவன் செய்யற அட்டகாசத்தை வச்சு தான் நான் சொல்றேன், எனக்கு சயின்ஸ் எல்லாம் தெரியாது, அவன் பண்ற அட்டூழியத்தை வச்சுதான் நான் அப்படி சொல்றேங்க அப்படின்னு சொல்றேன். ஆக அந்த குரங்குங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்டா இருக்கு. வள்ளலாரும் இந்த குரங்க சும்மா சாதாரணமா ஆட்டலைங்க, பயங்கரமா ஆட்டி வச்சிருக்கிறார். பல இடங்கள்ல குரங்கே ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு அவரு பல விதமான பாடல்களை பாடி அதோட உண்மை பேய்க்குரங்கு மனமென்னும் பேய்க்குரங்கு மட பயலேங்கிறாரு. பயலேன்னா ரொம்ப ஒரு கீழ்த்தரமலே பயல ஓடுற அப்படின்னா ரொம்ப லோ லெவல்ல உள்ளவன். அதனால மனமென்னும் பேய்க்குரங்கு மடப்பயலே நீதான் மற்றவர் போல் என்னை நினைத்து மருட்டாதே கண்டாங்கிறார். என்ன பயமுறுத்த பார்க்காத. மனம் வந்து சொல்றபடி மக்கள்லாம் ஓடுறான், அறிவு சொல்றபடி மக்கள் ஓடல, மனம் சொல்றபடிதான் போறான். போய் என்ன பண்றான்? ஆசையிலே விழுந்து துன்பப்படுகின்றான். அறிவு சொல்றபடி போனால் அவன் துன்பப்பட மாட்டான். ஆனா இவர்கிட்ட வந்து இந்த மனம் வந்து மிரட்டுதான், நீ இப்படி நீ கெட்ட வழியில போ, நீ இதை நல்லது செய்யாத அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கற்பனையில மனம் என்னும் பேய்க்குரங்கு மடப்பயிலே நீதான் மற்றவர் போல் என்னை நினைத்து மருட்டாதே கண்டாய். இனமுறை என் சொல் வழி இருத்தி என்றால் சுகமா இருக்கிறார். நீ சுகமா இருப்ப, நான் சொன்னபடி இருந்தா நீ சுகமா இருப்ப, இல்லையேல் கணமும் நான் சகித்திட மாட்டேன், உன்னை அடக்கி விடுவேன், ஒரு கணத்திலே அடக்கி விடுவேன் என்று சொல்லி இவர் வந்து அதை மிரட்டுறார். 9 வயசு வள்ளலாருக்கு அவர் மனமும் அவரு பாருங்க, அந்த வள்ளலார் 9 வயசுல பிள்ளைய எங்க என்ன எங்கேயும் காணுமா? நம்ம பையங்களை இந்த இன்னைக்கு உள்ள பையங்களை பார்த்தா அங்க சினிமா கோட்டையில இருப்பான், அங்க இருக்க பார்க்கில் இருப்பான், இங்க இருப்பான், அந்த ஃப்ரெண்டு இன்னொருத்த மோசமான ஃப்ரெண்டு அவன் வீட்டுல இருப்பான்னு சொல்லுவாங்க. அதை போல வள்ளல் பெருமானை காணவில்லை என்றால் கந்த கோட்டத்துல தான் இருப்பார். 9 வயசு, 8 வயசு, 10 வயசுல அங்கதான் இருந்திருக்கார். அப்பயும் இந்த ஒரு பாட்டு பாடுறாரு, வாய் கொண்டு அறிவு உரைத்தல் அரிது என் செய்வேன் என் செய்வேன்கிறார். வாய் கொண்டு உரைத்தல் அரிதென் செய்வேன் என் செய்வேன், வள்ளல் உன் சேவடிக்கண் மன்னாது, உன் சேவடிக்கண் மன்னாது, உன் சேவடியில என் மனம் துய்க்கவில்லை, உன் சேவடிக்கண் மன்னாது, பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை வாய்ந்துழலும் எனது மனது பேய் கொண்டு கள்ளுண்டு கோளினால் மொத்துண்டு பித்துண்டவன் குரங்கோ பேதுரு குழாளனார் சுழல்கின்ற திகிரியோ பேதை விளையாடு பந்தோ கால வடிவோ இந்திரஜால வடிவோ எனது கர்ம வடிவோ அருகிலே. தாய் கொண்ட சென்னையில் கந்த கோட்டத்துள் வளத்தலமோங்கு கந்த வேளே தன்முக துய்யமணி உள்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. 9 வயசுல பாடினதுங்க. அதுல இதோட பாட்டுடைய சிறப்பு என்னன்னா, பொன்னாசை மண்ணாசை பெண்ணாசை என்ற 3 ஆசையை பத்தி 9 வயசுல பாடுறாருங்க. நமக்கு தெரியுங்களா? அது மாதிரிலாம் ஒண்ணு இருக்குன்னு ஏதோ வாங்கின சாக்லேட் கொடுத்தா வாங்கி சாப்பிட்டு கடல மிட்டாய் சாப்பிட்டு இப்படியே போயிட்டு இருந்தவன் தான். அவர் சொல்றாரு 9 வயசுல, இந்த நீங்க வீணா போனது இந்த 3 நாள தான் ஐயா.
மண்ணாசை பெண்ணாசை சொல்றாரு, பொன்னாசைன்னு சொல்றாரு. இந்த மூன்று ஆசைகளை ஒழிக்க வேண்டும். ஆசைகளை ஒழிக்காமல் இருக்கிற வரைக்கும் நீங்க கடவுள் ஆன்மீகம் அதுகிட்டலாம் நீங்க நெருங்க முடியாது, போக முடியாது. நான், எனது, அந்த ஆசை, அந்த மூன்று ரொம்ப முக்கியங்க. கெட்ட குணங்களை பத்தி சொல்லுவாங்க, காமம், கோபம், விரோதம், அது தனி, அந்த லிஸ்ட் தனி. ஆனால் நீங்க ஆன்மீகத்துக்குள்ள உள்ளார நுழைஞ்சு சிறப்பாக அதில் செயல்பட வேண்டும் என்றால் நான் என்ற ஒரு அந்த ஆணவமும், எனது அந்த எனது என்ற அந்த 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 உணர்வும், அப்புறம் இந்த ஆசை, நான் எனது ஆசை, இந்த ஆசையை ஒழிக்கணும்னா ஒரு எதுக்கும் ஒரு மாற்று இருக்கு, ஆன்டிடோடுன்னு சொல்ற மாதிரி இருக்குதுங்க. இந்த ஆசையை ஒழிக்கணும்னா நீங்க எதை நினைக்கணும் அப்படின்னா நிரந்தரமற்ற ஒரு நிலைமையை நினைக்கணுங்க. அதாவது எல்லாமே அனுத்தி ஐயா நல்லா நிறைய சொன்னார் நம்ம ராஜேந்திரன் ஐயா, நிலை இல்லாத ஒரு தன்மை இந்த உலகம் இப்ப இருக்கும் போயிடும் சொன்னாரு. சிரசு அந்த இலை உளுந்துச்சு போச்சு, அப்படியே காத்துல பறந்து போகுது. அந்த மாதிரியான நிலை தான் நம்ம அதை நினைக்கணும். அதை நினைத்தீங்க என்றால் நமக்கு இந்த ஆசை ஒழியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். அதை நினைக்காம அந்த ஆசையை பத்தியே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ஆசை என்னைக்குமே உழுவாது. நம்ம பல காரியங்கள் செய்யறோங்க, ஆனா செஞ்ச பிறகு அதனால் ஏற்பட்ட விளைவுகள் மோசமா இருக்கும் போது அந்த மோசமான விளைவை நினைச்சு கொஞ்ச நேரம் மனசுல ஒரு சிந்திச்சு பார்த்தா அந்த செயலை நம்ம செய்ய மாட்டாங்க. நல்லா சிந்திச்சு பாருங்க. அதே போல பல நேரங்களில் தேவையில்லாத ஆசைகள் பட்டு பட்டு அதனால நம்ம வந்து கஷ்டப்பட்டிருக்கோம். அந்த கஷ்டப்பட்ட நிலைமையை நம்ம நினைச்சு பார்க்கணும். இதெல்லாம் இப்படி பண்ண, இவ்வளவு தூரம் இதெல்லாம் பண்ணமே, என்ன ஆச்சு கடைசியில கடைசியில நொந்து தானே போனோம், இதையே மறுபடியும் நம்ம இப்படி ஆசை பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்தாதான் அந்த ஆசை போகுங்க. அப்ப ஆசையை ஒழிக்கணும்னா அது நிலையில்லாத தன்மை, எதுவுமே நிலையில்லை, எதுவுமே நிலையில்லை, எல்லாம் நிரந்தரமே கிடையாது அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு வந்தால் ஒழிய, அதுக்குதான் வள்ளலார் உளவு உளவுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். உளவு என்றால் ரகசியம், உளவு என்றால் ரகசியம். ஒரு இடத்துல மந்தனம்னு சொல்லுவார். இந்த உளவு மந்தனம் என்று சொல்லலாம் எதுக்கு சொல்றாருன்னா, எல்லாத்துக்கும் ஒரு சீக்ரெட் இருக்கு, அதை நம்ம பிடிச்சாதான் நம்ம அதுல வெற்றி அடைய முடியும். சும்மா ஆசையை விடு, ஆசையை என்ன பிடிச்சிக்கிட்டியா என்னை விட்டு போ போ அப்படின்னு சொன்னா அது போகாது. அதுக்கு என்ன வைத்தியம் அப்படின்னா, ஆசை என்ற உணர்வு வரும்போது இந்த நிலையில்லாத தன்மை, இந்த நிலையில்லாத தன்மை உலகத்துல இருக்கு பாருங்க, எல்லாம் அனித்தியம், எல்லாம் அனித்தியம் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு வரணுங்க. அது அப்படியும் பட்டினத்தார தான் நம்ம எடுக்க வேண்டியது. ஊரும் சதம் இல்லை, பேரும் சதம் இல்லை, உற்றார் சதம் இல்லை, பெற்றார் சதம் இல்லை, உற்று பெற்ற பேரும் சதம் இல்லை, பிள்ளைகளும் சதம் இல்லை, பெண்டிரும் சதம் இல்லை, கச்சி ஏகம்பனே நின்றால் சரணம் அப்படின்னு சொல்றாருங்க. அப்ப அந்த நிலையில்லாத தன்மையை நம்ம மறுகணத்து வாழ்ந்திடுமோ வீழுமோ இந்த மலை கூடுங்கிறார். நம்ம யாருங்க, நம்ம வள்ளலார் சொல்றாரு, மறுகணத்து வாழுமோ வீழுமோ இந்த மலைக்கூடு என்று அறிஞர்கள் வருந்த சொல்ல வருந்த கேட்டும். ஏன் எல்லாம் கேட்டிருக்கேன், நிறைய தடவை கேட்டிருக்கேன். இது எல்லாம் தாங்காதியா, இந்த உடல் என்பது நிரந்தரம் அல்ல, இது சும்மா கொஞ்ச நாள் இருக்கும் போயிடும்னு பல தரம் சொல்லியிருக்காங்க. பல பேர் சொல்ல வருத்தமும் பட்டிருக்காங்க. அவங்க வருத்தப்பட்டதையும் நான் கேட்டிருக்கேன். ஆனாலும் அருகணத்துக்குள்ள பெண் பேயெங்கே, மேட்டு கடைந்திட வெண் சோறெங்கே, ஆடை எங்கே, வசதியான இடம் எங்கே என்று நினைத்தேன் அல்லால் ஒரு கணமும் உன்னை நினைத்திட எனக்கு நேரம் இல்லை என்ற கருத்தில் அந்த பாடம் முடியுது. என்ன அப்படி சொல்றாங்க பாருங்க. ஆகவே அந்த அந்த ஆசை போகணும்னா அதுக்கு சூட்சுமம் என்னன்னா, இந்த உலகம் நிரந்தரமற்றது என்ற உணர்வு வந்தால் ஒழிய இந்த ஆசையை போக்க முடியாதுங்க. ஆகவே அந்த அந்த நிலையை நம்ம மனசில் நினைத்து, கடவுள் எல்லாம் கருணை உள்ளம் படைத்தவர். கடவுளுடைய கருணை வந்து பூரணமானதுங்கிறான். அதாவது மிகப்பெரிய பூரணம் என்றால் அளவிட முடியாதது. அது சில பேர் பரிபூரணம், அளவிட முடியாத கூட ஒரு கொஞ்சம் எடுத்தா அந்த எடுத்த அளவு குறையும் பூரணம். ஆனா பரிபூரணம் என்பது எடுத்தா உடனே நிரம்பிடுங்கிறான். பூரணத்துக்கும் பரிபூரணத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒரு அறிஞர் சொல்றாரு. பூரணம் கடவுள் அன்பு பூரணம், அவனா அளவிட முடியாது. பரிபூரணம் என்றால் அதை எடுத்து ஒருத்தர் கொடுத்தாலும் உடனே அது மறுபடியும் ஃபுல்லப் ஆயிடுமா, மறுபடியும் அதுதான் பரிபூரணம். அப்ப கடவுளுடைய அந்த அன்பு கருணை பரிபூர்ணமாக இருக்குது. பாருங்க, கல்லுக்குள் உள்ளார இருக்குது தேரை. தேனா அதை நான் பார்த்தேன், ஒரு தடவை பார்த்தேங்க. அது மஞ்சள் மஞ்சள்னு அப்படியே அவளே வள வளன்னு ரொம்ப அருமையா கல்லுக்குள் உள்ள அந்த தேரைக்கும் உணவளிக்கிறான். அதை பத்தி நம்ம மகாதேவ மாலையில ஒரு பாடல் இருக்கு. கற்றவளை கற்றவளை அது வார்த்தை கற்றவளைன்னா கல் தவளை. பாருங்க, தமிழ் வந்து எப்படி விளையாடுது பாத்தீங்கன்னா, எனக்கு பல தடவை அந்த பாட்டை படிச்சிருக்கேன். ஆனா அது வந்து அது என்னடா கற்றவளை கற்றவளைன்னு, ஏன்னா கற்றவளைன்னா என்ன பாடம் படித்தவளை அப்படின்னு அர்த்தம் நான் நினைச்சுக்கிட்டேன். ஆனா கொஞ்சம் பார்த்து பார்த்து படிக்கும் போதுதான் புரியுது. கற்றவளை தனக்கும் கல் தவளை தனக்கும் உணவளிக்கும் உந்தன் கருணை நிலை தனை அறியேன் கடையேன் அப்படிங்கிறார். நான் கடப்பையா மழை அந்த இலக்கணம் அது எனக்கு இலக்கணம் தெரியல. அதனால கற்றவளை கற்றவளைன்னு வரும், பின்னாடி பெற்றவளைன்னு வரும். பெற்றவளை இழந்த பெற்றவளை இழந்த பிள்ளை போல் தவிக்கின்றேன் அப்படிங்கிறார். அது அந்த உணர்வு வந்து எனக்கு நான் சில சமயம் அம்மாவோடலாம் போகும்போது அவங்க அப்படி சும்மா அங்க ஒரு கடையிலேயே ஒரு பெரிய கடையில ஜவுளி கடை வச்சிங்களேன், போறப்ப அங்க அங்க மூலையில நிற்பாரு, இங்க நம்ம நிற்போம். திடீர்னு நமக்கு சொல்லாம அங்க போயிருப்பாங்க. கொஞ்ச நேரம் அவங்க இல்லைன்னா திக்குன்னு ஒரு ஒரு இந்த வயிற்றுல அடி வயிற்றுல ஒரு பயம் வரும் பாருங்க. அதை அனுபவித்தாதான் தெரியும். அந்த அதை அப்படியே படம் பிடிச்சு காட்டுறாரு. பெற்றவளை தனக்கும் கற்றவளை தனக்கு உணவளிக்கும் உந்தன் கருணை நினைந்து அடியேன். இங்கே எற்றவளை எறும்பே போல் திருந்தினால், எற்றவளை எறும்பு, இந்த வலைக்குள்ள இருந்து எறும்பு போகுது பாருங்க, அது இப்படியே போய் அதுக்கு ஒரு ஐடியாவும் இருக்காது, எங்க போகுது என்ன பண்ணுது அதை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறார். எனக்கு எந்த விதமான ஒரு குறிக்கோளும் இல்லை, ஒரு ஐடியாவும் இல்லை, எப்படியோ பிறந்துட்டோம், இந்த வாழ்க்கையை நடத்திட்டு இப்படியோ போறோமே ஒழிய அது என்னத்துக்கு இருக்கும் என்னன்னு தெரியல. எற்றவளை எறும்பே போல் திருந்தினாலும் ஒன்னும் தெரியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், பெற்றவளை இழந்த பேர் போல் நான் அலைந்து கொண்டு இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அப்படியே வருத்தப்பட்டு அவர் சொல்றாரு. ஆகவே அந்த அவ்வளவு பெரிய கருணை உள்ளம் படைத்தவர் பின்னாடி ஒரு வார்த்தை சொல்றாரு. அப்புறம் கற்றவளை தனக்கும் உணவளிக்கும் சொல்லிட்டு பெற்றவளை காணா பிள்ளை போல் பேதுகின்றேன், இற்றவளை கேள் போல் விடுதியேல் என் செய்வேன்கிறார். இற்றவளைனா இல்லத்தவளைன்னு அர்த்தம். அதாவது பாருங்க, ஏதோ தமிழ் பாருங்க. இதுலயே ஐயா நீங்க ஒரு தடவை தமிழ் அதெல்லாம் சொல்லுங்க ஐயா. இந்த வள்ளல் பெருமான் இயற்றியுள்ள பாடல்களுடைய தமிழின் சிறப்பை பத்தி பேசலாம் ஐயா, ரொம்ப கேட்பாரு நல்லா. முதல்ல கற்றவளைன்னாரு, அப்புறம் சொல்லி அப்புறம் இப்ப சொல்றாரு இற்றவளைங்கிற. இற்றவளைன்னா இல்லத்தரசி, இல்லத்தாளைன்னு சொல்றாரு. இற்றவளை கேள் விடுதல் போல் விடுதியல். அதாவது ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க அந்த அம்மா, தப்புன்னா சும்மா வாய் பேச்சுதான் போயிட்டாங்க, உடனே நீ உங்க வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி விரட்டுற மாதிரி என்ன விரட்டுறியப்பான்னு சொல்றாரு. பாருங்க எங்க கொண்டு போய் விடுறாரு பாருங்க. இற்றவளை கேள்னா புருஷன், இற்றவளை கேள் விடல் போல் விடுதியல் என் செய்வேன் எங்கூறுவேன் அப்படின்னு சொல்லி விடுறாரு. ஆகவே நம்ம வந்து இந்த உலகத்துல நம்ம கருணை உள்ளத்தோடு இருக்கணுங்க. நம்மளால் முடிந்த அளவு, முடியாத அளவு இல்லை, முடிந்த அளவு பிறருக்கு உதவி செய்து எம்பெருமானுடைய கருணையை பெற வேண்டும் என்று வேண்டி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.